அக்கா, இந்த பருவதமலை விஷயத்தை கொஞ்சம் படிச்சு சொல்லக்கா.
சொல்றேன், ஆனா சத்தம் போடக்கூடாது. கேளுங்க. ஈஸ்வரன் இமயத்திலிருந்து முதன் முதலாக காலடி வைத்த மலை, 7 சடை பிரிவு கொண்ட மலை, மூலிகை காற்று எப்போதும் வீசி நோய் தீர்க்கும் மலை, 4700 அடி உயரமுள்ள கடைப்பாறை படி, தண்டவாளப்படி, ஏணிப்படி, ஆகாயப்படி உள்ள உலகிலேயே அதிசய மலை. ஸ்ரீ சிவபெருமான் எதிரே கற்பூரம் ஏற்றி வெளியே நின்று கற்பூர ஜோதியை நோக்கினால் ஜோதியில் நாகம், சூலம், உடுக்கை பிம்பம் தோன்றுவதை காணலாம். மலை உச்சியில் ராட்சத திரிசூலம் உள்ளது. கிபி 3ஆம் நூற்றாண்டில் மாமன்னன் என்னும் அரசன் இங்கு வந்து இறைவனை வணங்கியதாக மலைபடுகடாம் என்னும் நூலில் உள்ளது. தலைக்கு மேலே மேகம் தவழ்ந்து போவதை காணலாம். கன்னியாகுமரி போன்று இங்கும் சூரியன் உதயம் அஸ்தமனம் காண கண்கொள்ளா காட்சி. எந்த குறை இருந்தாலும் இம்மலைக்கு 5 அல்லது 9 முறை என விஜயம் செய்து தீபம் போட்டு வணங்கினால் எல்லா குறையும் தீரும். 365 நாட்களிலும் மலை குகையில் மகான் மௌனயோகி விடோபானந்தா தவமிருந்து வருகிறார். அம்மன் வடிவத்தில் மௌனயோகி வருபவர்க்கு அருளாசி வழங்குவதோடு அன்னதானமும் அளித்து வருவன மீண்டும் மீண்டும் மலைக்கு வரவழைக்கிறார். வடநாட்டில் அவரவர் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது போல இங்கும் அவரவரே இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது பெரிய புண்ணியம். குழந்தை இல்லாதவர்கள் மலைவலம் வந்து எத்தனையோ பேர் குழந்தை பெருபாக்கியம் பெற்றுள்ளார்கள். அமாவாசையில் பக்தர்களுக்கு அடிவாரம் முதல் உச்சி வரை இரவில் இறைவனுடைய ஒளி வழி காண்பித்த மலை தமிழகத்திலேயே இங்கு ஒன்றுதான். இதுவரை இங்கே வந்தவர்கள் தவறி கீழே விழுந்து இயற்கை எய்தியது ஒருவர் கூட கிடையாது. திருக்கழுக்குன்றம் போல் இங்கும் 6 கழுகுகள் மலையை சுற்றிய வண்ணம் உள்ளதை காணலாம். மலை உச்சியில் நடுஜாமத்தில் தாரை, தப்பட்டை மேளம், சங்கு, சாமகலம் ஓசை கீழே மலையை சுற்றி உள்ள கிராமங்களில் பலருக்கு கேட்டுள்ளது என கூறுகின்றனர். பருவதமலையில் ஒரு நாள் தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்வதால் கீழே 365 நாள் பூஜை செய்த பலன் கிடைக்கும். பிரதி மாதம் பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல பாகங்களிலிருந்தும் வருகின்றார்கள். சித்ரா பௌர்ணமி, ஆடி 18, ஆடிப்பூரம், பாலாபிஷேகம், புரட்டாசி 1, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி 1, தைப்பொங்கல், மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம் முதலிய நாட்களில் விழாக்கள் நடைபெறும். ஆஞ்சநேயர் இமயத்திலிருந்து சஞ்சீவி மலையை தென்பகுதிக்கு தூக்கி வரும்போது விழுந்த ஒரு துளிதான் இந்த மலை. கடலாடி மெத்தவலை, குமரி நெட்டுமலை, கடைப்பாறை மலை, பிள்ளையார் நெட்டுமலை, புற்றுமலை ஆலயம் உள்ள மலை என் 6 மலைகளை கடந்து இறைவனை தரிசிக்கலாம்.
48 பௌர்ணமி அமாவாசையில் எவர் தொடர்ந்து வந்து இறைவனை வழிபடுகிறார்களோ அவர் ஞானம் பெறுவது திண்ணம். இதோ ஒரு நொடியில் ஏறிவிடுகிறேன் என்று மீசை நொறுக்கி வருபவர்கள் பல பேர். ஏற முடியாமல் போனவர்கள் பல பேர். அற்புத சக்தி உள்ள மலை சஞ்சீவி பர்வதமலைக்கு குடும்பத்துடன் விஜயம் செய்து இரவு தங்கி செல்லவும். இரவில் பல மகிமைகள் காணலாம். மலைக்கு வருபவர்கள் வெள்ளை, மஞ்சள், காவி உடையணிந்து வருவது மிகச் சிறப்பாக இருக்கும். பால் பூஜை தான் இங்கு உகந்தது. உயிர் பலி கிடையாது. தென்மாதிமங்கலம் நுழைவாயில் பேருந்து நிலையம் இறங்கி அதனூடே பர்வதராஜ குலவீதி வழியே வரசித்தி விநாயகர் வழிபட்டு பின்பு சப்தமுனி, ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ அகோர வீரபத்திரர், ஸ்ரீ ரேணுகா, ஸ்ரீ வனத்துர்க்கை வழிபட்டு அதே வழியாக மலைக்கு பயணம் மேற்கொள்ளலாம். மலைக்கு வருபவர்கள் உணவு, தண்ணீர், போர்வை, பேட்டரி, தீபம் ஏற்ற விளக்கெண்ணெய், பூஜை பொருள் வாங்கி வருவது முக்கியம்.
அப்படியா? நம்மளும் போலாமா?
போலாமே. ஓம் சக்தி சிவசக்தி பர்வதகிரி பராசக்தி.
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 பாரதம் எழுதிய பண்டிதனே.